கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காதல் ஒரு உயிரை வந்து எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது
சுபாஷினி வந்து ஃப்ரெட் ஜாஸ்தியாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படி சார்?
இதை நியாயப்படுத்தி வந்து யாருமே வந்து பேச முடியாது. நம்ப வச்சு நான் அவனை கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் வந்து ஒரு ரோட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறதை வந்து இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு விஷயம்.
எனக்கும் கவினுக்கு தான் தெரியும், நாங்கள் உண்மையாக காதலிச்சோம் அப்படின்னு நிறைய விஷயம் போட்டிருக்கு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் சம்மந்தம் இல்லை அப்படிங்குது சார். எப்படி சார்?
கொலை பண்ணதாக சொல்லி இப்போ அவரே தானே வந்து போயிட்டு இப்போ வந்து சரண்டராக இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அப்போது சென்சிட்டிவான ஒரு விஷயம் நடக்கும்போது ஸோ நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா அது
தம்பி வெட்ட போயிருக்கான், அவங்க அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாமல் இருக்குமா அப்படி சார்?
இது வந்து
அதான் ப்ரீ பிளான்டாக மொளாப்படியோட போயிருக்கான் சார். மொளாப்படி போட்டு தான் வெட்டியிருக்கான். புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
5 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு கண்ணீரோடு கவினுடைய உடலை அவங்க அப்பா எடுத்துகிட்டு போகிறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த வழக்கை? தொடர்ச்சியாக இப்படி ஒரு ஆணவ கொலை தேவைதானா எப்படி சார்?
யாருமே வந்து ஆணவ கொலை வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் வந்து எல்லாருமே ஆசைப்படுறோம். நம்பர் 1. நம்பர் 2, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கவின்ன்றவங்க வந்து ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிருக்காரு. அந்த பெண்ணு வந்து வீட்டில் வந்து நான் இந்த கவின்ன்ற ஒரு பையனை தான் வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு போய் சொன்னதாக வந்து சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ தெரிய வரும்போது அந்த பையனும் அந்த கவின்ன்ற பையனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து மெட்ராஸில் வந்து ஐடி கம்பெனியில் வந்து வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்துட்டு அவரும் வந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அவங்க பெற்றோர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவினுடைய பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து கவின். ஸோ யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய பையன் வந்து பார்த்திங்கன்னா பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா அவங்கள பேஸ் பண்ணி தான் அவங்களே வந்து போயிட்டுருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு பிள்ளையை பெற்று படிக்க வச்சு அவனை ஆளாக்கி அவனை வந்து ஒரு பெரிய ஆளாக்குறது இல்லை ஒரு தன்னுடைய காலில் வந்து அவன் நிற்கிற வரைக்கும் பண்ணுறதுன்றது இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது கடமைன்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு பொறுப்பு.
பொறுப்பு இருக்குது
எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையனை வந்து வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ வந்து இது பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுர்ஜித் என்ற பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையனை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நீ இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரை எடுக்கிறதுல வந்து எந்த விதத்தில் நியாயம், இதை நியாயப்படுத்தி வந்து யாருமே வந்து பேச முடியாது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பையன் வந்து அன்னைக்கு கூட அவங்க தாத்தாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தான்.
அம்மாவுடைய அப்பாவுக்கு.
அம்மாவுடைய அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருக்கான். கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாசப்படியில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த சுர்ஜித் என்ற பையன் வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான்
வாங்க மச்சான் வாங்க, கல்யாண விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கேன்.
அப்படின்ற சொன்னதுனால தான் வந்து கவின் வந்து ஏதோ கல்யாண விஷயம் பேச போகிறாங்களோ அப்படின்னு நினச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா கவின் வந்து அந்த பையனோட வந்து போயிருக்கிறதா வந்து தெரிய வருது.
அப்படி போகும்போது இது வந்து பார்த்திங்கன்னா தன்னை கொல்ல போகிறாங்க அப்படின்னு அந்த கவின்ன்றவனுக்கு வந்து தெரிய வந்தது தான் அந்த பையன் அந்த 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 சுர்ஜித் கூட போய் இருக்க மாட்டான். அங்கேயே வந்து ஸ்டாப்பாக இருப்பான். வந்து தாத்தா கூடவே வந்து இது பண்ணிட்டு போயிருப்பான். ஆனால் நல்லா வந்து ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு துரோகம், பச்சை நம்பிக்கை துரோகம் இல்லையா? நம்ப வச்சு நான் அவனை கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் வந்து ஒரு ரோட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு விஷயம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து குறைஞ்சி போயிட்டாங்க இல்லையா?
நல்லா நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான்.
பொருளாதாரத்துலையும் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வந்து இது பண்ணியிருக்காங்க. இல்லை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் பொண்ணை கொடுக்க மாட்டோம், இல்லை ஏதோ நாங்கள் வந்து உங்கள் ரூட்டை நீங்கள் பாருங்கள் அப்படி கூட ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறதுன்றது வந்து இது எப்படி ஜீர்ணிக்கிறது? இது ஜீர்ணிக்க முடியாத ஒரு குற்றம். ரெண்டாவது, அப்போது ஒரு பொண்ணை காதலிக்கிறது தவறா? பொண்ணு காதலிக்கிறது வந்து தவறு அப்படின்னு சொல்லும்போது அப்போது அவங்க ரெண்டு பேரும் பழகிருக்காங்கல்ல. பழகிருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து விலகிருக்கலாம் இல்லை. விலகி இருந்தால் அவன் பாட்டுக்கு அவன் ரூட்டை பார்த்துட்டு போயிட்டுருப்பான், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் ரூட்டை பார்த்துட்டு போயிருக்கலாம். கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காதல் ஒரு உயிரை வந்து எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான் இது.
இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் அவர் பேர் அடிபடுது. அவர் தான் திட்டம் போட்டு இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. வெட்டினோன்னு நேராக போய் ஸ்டேஷனில் ஆஜராயிருக்கேன் சார், இது வந்து முன்னாடி ப்ரீ பிளான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தரப்பும் சொல்கிறாருல்ல சார், எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து சொல்லப்படுற ஒரு விஷயம் வந்து என்னென்னா, அதாவது ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த ஆய்வாளர் வந்து இவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிற விஷயம் பேசியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
கூப்பிட்டு மிரட்டியிருக்காரு போல.
நீங்கள் வந்து இதை விட்டுருங்கன்னு சொல்லியா இல்லை வேறு என்ன பேசுனாங்க அப்படின்றது வந்து நமக்கு வந்து சரியான விவரங்கள் வந்து தெரியல. 10 நாள் முன்னாடியே வந்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவருடைய பேரும் இதில் வந்து சேர்க்கணும், அந்த எஃப்ஐஆரில் வந்து சேர்க்கணும் அப்படின்றது தான் வந்து அந்த கவினுடைய அப்பாவுடைய தரப்பு கோரிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா உண்மையாகவே அவர் வந்து சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்டிருந்தா அவர் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கிறது தான் சரியாக இருக்கும்.
கண்டிப்பாக. அந்த பொண்ணை சுபாஷினி ஒரு வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் இவ்வளோ நாள் நிறையா பேசிட்டீங்க, எனக்கும் கவினுக்கு தான் தெரியும், நாங்கள் உண்மையாக காதலிச்சோம் அப்படின்னு நிறைய விஷயம் போட்டிருக்கு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் சம்மந்தம் இல்லை அப்படிங்குது சார், எப்படி சார்?
இல்லை, அந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது காதலிச்சது உண்மைதான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே சொல்லிடுச்சு அப்படின்னும் போது அங்கேயே வந்து முடிஞ்சு போச்சு இல்லையா?
ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுது, எப்படி சார்? தம்பி வெட்ட போயிருக்கான், அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குமா எப்படி சார்?
இது வந்து
அதான் ப்ரீ பிளானடாக மொளாப்பொடியோட போயிருங்க சார். மொளாப்பொடி போட்டு தான் வெட்டியிருக்கான். அதுலேயும் இன்னொரு சந்தேகம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெட்டின அருவால சுஜித்தோட கைரேகை இல்லை அப்படிங்கிறாங்க. அது ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கு. அப்படிங்கும்போது இது எப்படி சார், இது அவங்க அப்பா அம்மா தெரியாமல் இருக்குமா? அந்த பொண்ணோட வாக்குமூலம் எடுத்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த பொண்ணு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து யாராச்சும் இல்லை மிரட்டிருக்காங்களா, இல்லை தான் காதலிச்சது உண்மைதான்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தன்னால் வந்து ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு கூட வந்து அந்த பொண்ணு வந்து வருத்தப்பட்டுட்டு கூட வீடியோ போட்டிருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து இல்லை வருத்தப்பட்டுட்டு கூட
ஒன்றும் வருத்தப்படுற மாதிரி தெரியலையே சார் அந்த பொண்ணு. ஏன்னா உண்மையாக காதலிச்சிருந்தா ஒரு அழுகை வந்திருக்கும், அது பேசின தோரணை வேற மாதிரி இருக்கும்.
இல்லை அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது
ஆனால் இதில் வந்து அவங்க அப்பா அம்மா காப்பாற்றுற மாதிரியே இருக்குது சார் அந்த பொண்ணு பேச்சு.
இல்லை, இது வந்து விசாரணையில் தெரிய வந்துடும் இல்லை. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவும் வந்து இதில் வந்து இருக்காங்களா இல்லையா, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆய்வாளர் வந்து தொடர்பில் இருக்காரா, இல்லை இதில் வந்து யார் யார் வந்து இதுக்கு வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, இல்லை ஒருத்தனா வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி வந்து செஞ்சானா. ஏன்னா இன்றைக்கி உயிருன்றது வந்து ஒன்று போயிடுச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் வந்து மூளையாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் விசாரணையில் வந்து தெரிய வந்துடும் இல்லையா. தெரிய வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் வந்து சட்டத்தின் வளையத்துக்குள்ளே வந்து தானே ஆகணும்.
கண்டிப்பாக
இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு வீடியோ போடுறோம், ஏதோ ஒன்று நம்ம இது பண்ணுறோன்றதெல்லாம் கிடையாதுல்ல. ஸோ குற்றம் நடந்துடுச்சு. குற்றத்துக்கு காரணமானவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விசாரணை முடிவில் வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக தெரிய தான் வரப்போகுது. வளையத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆணவ கொலைகளே இருக்கக்கூடாது, ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்து சட்டம் இயற்று அப்படின்லாம் நிறைய போராட்டங்கள் வந்து இன்றைக்கி நடந்துட்டு தான் வருது.
நிறைய தலைவர்கள் இன்னைக்கு போய் சொல்லிட்டு வர்றாங்க.
போராட்டங்களே நடந்துட்டு தானே வருது. ஸோ அந்த ஆணவ கொலைகள் வந்து இருக்கக்கூடாது. ஆணவ கொலைகள் வந்து இருக்கிறதுல வந்து என்ன ஒரு இது, காதல்ன்றது வந்து அன்பு வளர்க்குறதா தான் இருக்கணுமே தவிர காதல்ன்றது வந்து ஆணவ கொலைகளாக மாறக்கூடாது இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அது இருக்கிறது வந்து தப்பு தானே.
ஆனால் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து அந்த சுபாஷினி வந்து ஃப்ரெண்ட் சாட்சியாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படி சார்?
எப்படி இப்போ அந்த பொண்ணே வந்து சொல்லிடுச்சே, நான் காதலிச்சது உண்மைதான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இப்போ வீடியோ போட்டுடுச்சு. இப்போ ஊருக்கே தெரியும் காதலிச்சது உண்மைதான்னு சொல்லி. பிறல் சாட்சியமாக எப்படி மாறும்?
ஆனால் காதலிச்சு உண்மைங்க, ஆனால் இந்த கொலைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் அதுவும் கூப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை அவங்க தம்பி வந்து இப்போ வந்து கொலை பண்ணியிருக்காங்கல்ல, கொலை பண்ணதா சொல்லி இப்போ அவரே தானே வந்து போயிட்டு இப்போ வந்து சரண்டராக இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அப்போது யாரும் கட்டாயப்படுத்தலை, யாரும் கட்டாயப்படுத்தி வந்து போலீஸ் கொலை பண்ணிட்டு வந்து தப்பிச்சுட்டு போய் கொலையாளிகளை வந்து கண்டுபிடிக்கலல்ல. இப்போது தான் கொலை பண்ணிவிட்டு அவங்களா வந்து இப்போ வந்து போய் சரண்டராக இருக்கிறாங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன இருக்குது இதில்? பிறல் சாட்சியம் எப்படி ஆக முடியும் இதில்?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருவா கத்தியோட இன்ஸ்டாவில் ஃபோட்டோ போடுறான், வீடியோ போடுறான் சுஜித்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கேடையும் அந்த இதில் மெடல்லாம் அடுக்கியிருக்கு. எப்படி சார் அந்த பையன் எப்படி சார் ஒரு மனநிலையாக மாறி இருப்பானா எப்படி சார்? ஏன்னா ஒரு அத்லெட்டிக்ஸ் பிளேயர்னு சொல்கிறாங்க அந்த சுஜித்து.
இல்லை, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க பார்க்க போனால் தான் வீட்டில் ஒரு காதலுக்கு வந்து எதிர்ப்பு வந்து தான் தெரியுது. காதலுக்கு எதிர்ப்பாக இருக்கும்போது தன்னுடைய பொண்ணு இன்னொரு இடத்துல போயிட்டு வாழக்கூடாது. ஸோ இல்லை நம்ம நினச்ச இடத்துல போயிட்டு இந்த தன்னுடைய வீட்டு பொண்ணு வந்து போய் வாழணும். அப்படி அதுக்கு வந்து ஃபுல் விரோதமாக வந்து இந்த பையன் செயல்பட்டதாக தான் தெரியுது. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து கேடயங்கள், ஒரு பக்கம் வந்து கத்தியோட போஸ்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போது அவன் மனசுலேயும் ஒரு ஒரு விஷயங்கள் ஒரு
இந்த ஜாதி விஷம் விதைக்கப்பட்டிருக்கு அப்படி சார்?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்குதானே செய்ய மாதிரி தான் தெரியுது இல்லையா? இல்லை, அது ஜாதி இருக்கா இல்லையான்றது அப்பாற்பட்ட விஷயம். நம்பர் 1ங்க கத்தி எடுத்துட்டு வந்து ஃபோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை அங்கே மாறுதுன்னு தானே அர்த்தம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது சார், ரெண்டு பேரும் எஸ்ஐயாக இருக்காங்க. என்னடா ஒரு இப்படி இப்படி வீடியோ போகிறேன்னு கண்டிக்கலையா எப்படி சார்?
கண்டிப்பாக தெரியும். இல்லை, அது கண்டிச்சிருக்கணும் அவங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து இந்த பப்ளிக் சோஷியல் மீடியாவில் வந்து போடும்போது அவங்களும் வந்து காவல்துறை அதிகாரிகள் இல்லையா? காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும்போது தன் பையன் வந்து ஒரு கத்தி வச்சுட்டு போஸ்ட் கொடுத்து இந்த ஒரு போஸ்ட் வந்து போடுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி போடுறது தப்புன்னு சொல்லி அவங்க கண்டிச்சிருக்கணும். ஏன்னா கத்தி எடுத்துகிட்டு ஒருத்தர் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போவே தன்னுடைய மனநிலை மாறுதுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக
அன்பு ஒரு ஒரு ரோசாப்பூ காட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அது அன்புக்கு அடையாளம். கத்தி எடுத்து காட்டினா வன்முறைக்கு தானே அது வந்து அடையாளம். அப்போ அது அந்த மாதிரி போஸ்ட் போடுறதே தப்புன்னு சொல்லிட்டு தானே வந்து இப்போது நிறைய போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்து அப்பப்போ வந்து அறிக்கைகள் விட்டுட்டு தானே இருக்காங்க.
வாண்டடாக வழக்கு போகிறாங்க.
வாண்டடாக வழக்கு போடுறாங்க. வாண்டடெல்லாம் கிடையாது. கத்தி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து கேக்கை வெட்டும் போதோ இல்லை வேறு ஏதாவது செய்யும் போதோ
அதான் இது மாதிரி விஷயத்துக்கு சார், இது மாதிரி பண்ணக்கூடாது சொல்லி.
கத்தி எடுத்துட்டு பெரிய கத்திகள் எடுத்துக்கிட்டு பட்டா கத்திகள் எடுத்துக்கிட்டு கேக்கு வெட்டுறது, இல்லை கத்திகள் எடுத்துக்கிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உரசிட்டு போகிறது, ரோட்டில் உரசிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு தானே வந்து காவல்துறை அதிகாரிகளும் வந்து அவ்வப்போது வந்து அறிக்கைகள் கொடுக்குறாங்க. இல்லை அந்த மாதிரி பண்ணுற பசங்களை வந்து பிடிச்சி வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு எச்சரிக்கை வந்து பண்ணி அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த கத்தி எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போது அந்த அவனுடைய மனநிலை மாறுதுன்னு தானே அர்த்தம். அந்த மனநிலை இல்லை, அந்த மாதிரி பண்ணுறவங்க மனநிலை மாற்றிக்கணும்.
கண்டிப்பாக இதில் வந்து அந்த சுஜித்தோட அப்பா சரவணன் எஸ்ஐ அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு எப்படி சார் ஜாமீன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
இல்லை, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாமீன் வந்து விசாரணையின் மூலியமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது உடனே எல்லாம் வந்து வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போது இந்த கவின்ன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம் இது. இது வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கொலைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு, ஆணவ கொலைகள். அதாவது இது வந்து இது ஒரு முடிவு புள்ளி வரணும். ஸோ முடிவு புள்ளி வராமல் தொடர்ந்து ஆணவ கொலைகள் வந்து நடந்துட்டு வர்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து பெயில் கூட வந்து கிடைக்காது.
யோசனை பண்ணி தான் கொடுப்பாருங்கிறீங்களா?
கண்டிப்பாக யோசனை பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா சென்சிட்டிவ் மேட்டர்ஸ் இல்லையா?
ஆமாம்.
ஸோ போனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் போய் சாட்சிகள் ஏதாவது கலைக்கிறாங்களா, இல்லை மறுபடியும்
இல்லை, இவரோட உயிருக்கு கூட ஆபத்து இருக்கலாம்ல.
இல்லை, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து இவர் போய் சாட்சிகளை கலைக்கிறாரா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அங்கே வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னெலாம் யோசிப்பாங்க. நார்மலாக சென்சிட்டிவான ஒரு விஷயம் நடக்கும்போது ஸோ நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா அதை யோசித்து தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. எங்கே இருந்தால் சேஃப்டி, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து முடிவு பண்ணுவாங்க.
கண்டிப்பாக சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.